அந்த நடிகரோட ஃபோட்டோவுக்கு வெளிப்படையாக அர்ச்சனா போட்ட கமெண்ட் என்ன இப்படி சொல்லிட்டாங்க, அப்போது அந்த காதல் விஷயம் உண்மைதானா அப்படிங்கிற மாதிரியா அர்ச்சனா கிட்ட ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜே அர்ச்சனா பாரதி கண்ணம்மா சீரியல் மூலியமாக பிரபலமான நடிகர் அருண் பிரசாத்தோட ஃபோட்டோவுக்கு வெளியிட்ட கமெண்ட்டு தான் இப்போ இணையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான ரசிகர்கள்னால பேசப்பட்டு வருது. ஸோ தொகுப்பாளராக பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வந்த விஜே அர்ச்சனா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சீரியலில் அறிமுகமாக இருந்தாங்க. அதுவும் முதல் சீரியல்லே பார்த்தீங்கன்னா வில்லியாக தான் அறிமுகமானாங்க. ஹீரோயின் மெட்டீரியலான அர்ச்சனா வில்லியாக மாறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் தங்களுடைய வருத்தங்களை அப்பப்போ அர்ச்சனாவோட ஃபோட்டோக்கு கீழே ஷேர் பண்ணுவாங்க. ஆனாலுமே வில்லியாக இருந்தாலும் இவங்க பண்ணுற காமெடி ரசிகர்களை கவர்ந்துருந்துச்சு. ஆனால் திரைப்படங்களில் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சீரியலில் பாதியிலேயே அர்ச்சனா வெளியேறி இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில ஆல்பம் சாங்ஸ் நடிச்சுக்கிட்டு இருந்த அர்ச்சனாவுக்கு பிக் பாஸ் ஷோ வாய்ப்பு கிடச்சிது. நிகழ்ச்சி ஆரம்பித்து 3 வாரங்கள் கழித்து அர்ச்சனா உள்ளே வந்தாங்க, ஒன் ஆஃப் the wild கார்டாக. முதல் நாளே இவங்க கிட்ட உள்ளே இருந்த போட்டியாளர்கள் சண்டை போட்டு அவங்கள அழ வச்சுருந்தாங்க. ஆனால் அடுத்த சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தன்னை அழ வச்சவங்களை வார்த்தைகள்னால விளையாடி பாடா படுத்தி எடுத்துட்டாங்க. அதனாலேயே ரசிகர்கள் மத்தியில் அர்ச்சனாவுக்கு ரசிகர்கள் கூட்டமும் அதிகரிச்சுது. கடைசியில் அர்ச்சனா டைட்டிலையும் வின் பண்ணாங்க. ஆனால் வழக்கம் போல் அர்ச்சனா டைட்டில் வின்னர் ஆனது குறித்து சர்ச்சைகள் தான் எழுந்துச்சு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அர்ச்சனா பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடியாவே பாரதி கண்ணம்மா சீரியலில் பாரதியாக நடித்து பிரபலமான நடிகர் அருண் பிரசாத்தோட காதலில் இருக்கிறதா கிசு கிசு பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்துட்டு வந்திருக்குது. ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இருக்கிற ஃபோட்டோக்களையும் அப்பப்போ வெளியிட்டு ரசிகர்கள் மத்தியில் பேசு பொருளாக மாறி இருந்தாங்க. இந்த நிலையில் இப்போது அருண் பிரசாத் வெளியிட்டிருக்கிற போஸ்ட்டில் என்னோட ஹீரோவை ஷூட் பண்ணதுக்கு நன்றி இந்த மாதிரியா போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. இந்த கமெண்ட் பார்த்து ரசிகர்கள் உங்கள் காதலை ஓப்பனாகவே சொல்லிட்டா நான் நல்லா இருக்குமே இந்த மாதிரியா கமெண்ட் கொடுத்துட்டு வராங்க. ஏற்கனவே அர்ச்சனா ஒரு ஷார்ட் ஃபிலிமில் நடிச்சிட்டு வரதாகவும் அதில் அர்ச்சனாவுக்கு ஜோடியாக அருண் பிரசாத் நடிக்கிறதாகவும் சில நாட்களுக்கு முன்னாடியாகவே செய்திகள் பரவிட்டு வந்துச்சு. ஒருவேளை இவங்களுடைய ஷார்ட் ஃபிலிம் பெரிய அளவில் பேச வைக்கிறதுக்காகத்தான் அர்ச்சனா இப்படி ஒரு கமெண்ட்டை போட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேள்விகளுமே குவிஞ்சிட்டு வருது. எது எப்படியோ வதந்திகள் பரவிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அர்ச்சனா புகைச்சலை ஏற்படுத்துகிற வகையில் இந்த மாதிரியான கமெண்ட்டுகள் எல்லாமே போட்டு வராங்க. ஸோ இவங்களுக்குள்ள உண்மையிலேயே காதல் இருக்குதா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க விரைவிலேயே ரசிகர்கள் கிட்ட வந்துட்டு அதை தெளிவாக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் நம்பப்படுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதே போல் அந்த பாரதி கண்ணம்மா அருண் பிரசாத் பார்த்தீங்கன்னா பாரதி கண்ணம்மா சீரியலில் நிறைய ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். பட் அந்த கதையினுடைய போக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பர்டிகுலர் டைமுக்கு அப்புறமா வேறு மாதிரியா போக அருண் பிரசாத்தால் நீண்ட நாட்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் நிலைக்க முடியலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். பட் அவருடைய ஆக்டிங் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு பிடிக்கும். ஸோ அவரை மறுபடியும் திரையில் பார்க்கணும் அப்படிங்கிறதுல ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆர்வம் காமிச்சிட்டு வராங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்கள் திரையிலிருந்து விலகி இருந்த அருண் பிரசாத் இப்போ மறுபடியும் ஃபோட்டோஷூட் எல்லாமே ஷேர் பண்ணி ரசிகர்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறாரு. அண்ட் அதே போல் இப்போ அர்ச்சனாவோட அவர் வந்துட்டு அந்த காதல் கிசு கிசுவாக இருக்கட்டும், அண்ட் அதே போல் ஒரு ஷார்ட் ஃபிலிம் கமிட் ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் மூலியமாக மறுபடியும் அருண் பிரசாத் வந்துட்டு திரைத்துறையில் வந்துட்டு பேசப்படுற ஒரு நபராக மாறி இருக்கிறாரு. அண்ட் கூடிய விரைவிலேயே இவருடைய ரீஎன்ட்ரியை நாம் எதிர்பார்க்கலாம்.